இந்தாங்க.
Thank you. அப்பனே குமரா, முருகா, செந்தமிழ் கடவுளே, குமரா குமரா குமரா.
ஏங்க
என்ன மேடம்?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம், அழகான முருகர் போட்டோ வச்சிருக்கீங்க, அதான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
முருகனுக்கு எத்தனையோ பேர் இருக்கு, அதையெல்லாம் சொல்லாம எதுக்கு குமரா குமரான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? சோதிக்காதீங்க, போங்க.
என்ன இவங்க இவ்வளோ டென்ஷனாக வராங்க? குமரா.
பில்லுல என்ன பேருமா போடணும்?
விஜயகுமாரி.
என்ன சொன்னீங்க?
விஜயகுமாரிமா.
குமாரி.
விஜயகுமாரி.
குமாரி.
சரிங்கம்மா.
எதையும் பில் போட்டுருங்க.
பில்லு என்ன பேர்லங்க போடணும்?
வசந்தகுமார் மேடம்.
என்னது?
வசந்தகுமார். வசந்தகுமார் என்.
இது வேறயா? ம்.
ஆ, ஏங்க என்ன விட்டுட்டீங்க? என் முக்கியம் இல்லையா? வசந்தகுமார். வசந்தகுமார் என்.
குணா,
இதா என்ன ஆனந்தி?
நீ வந்து கல்லால உட்காரு, நான் கஸ்டமர்ஸ பாத்துக்கறேன். அவங்க வருவாங்க.
ஆ சரிங்க மேடம்.